வணக்கம் அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மன அழுத்தத்துக்கு தீர்வு யோகாலையும் தியானத்துலேயும் கிடைக்குமா அப்படின்ட்டு தான். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு விஷயம். நல்ல அனுபவம் வாய்ந்த யோக பயிற்சியாளர்களாலும் தியான பயிற்சியாளர்களாலும் மட்டும்தான் இதுக்கான விஷயங்களை சொல்ல முடியும். இது என்ன காரணம்னா, ஒவ்வொருத்தரும் யூனிக்கானவங்க, சிறப்பானவர்கள். அவர்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பயிற்சிகளை தரணும். ஆசனங்கள் என்பதோ எல்லாம் காமன் தான், தியான பயிற்சிகளும் காமன் தான். ஆனால் வந்து அந்த காமனாக இருக்கக்கூடிய பயிற்சிகளில் இதை இவ்வளவு நேரம் செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்றத வந்துட்டு, அதாவது பயிற்சிகளை கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆசிரியர்களுக்கோ இல்லை பயிற்சியாளர்களுக்கோ தான் இருக்கும். அதனால் முதல்ல வந்து இது சம்மந்தமான விவரங்கள் வேணும்னா நல்ல பயிற்சியாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நமக்கு வந்து ஒரு வியாதி வருதுன்னு வச்சுங்க, ஒரு உதாரணம், நமக்கு வர வியாதிகளை கேட்டிங்கன்னா இது மன அழுத்தத்தில் வந்ததுன்னு கடைசியாக முடிச்சிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து கேள்வி கேட்குறதுக்கே இடம் இல்லை. மன அழுத்தம்னு சொல்லிட்டா, அட மன அழுத்தம் யார் போய் மனசை பார்த்தாங்க, யார் எவ்வளோ அழுத்தம் இருக்குன்னு பார்த்தாங்க? ஒன்றும் கிடையாது. மன அழுத்தத்தினால ஒருத்தருக்கு பிபி வரலாம், ஹார்ட் டிசீஸ் வரலாம், மன அழுத்தத்தினால லிவர் டிசீஸ் வரலாம், மன அழுத்தத்தினால கேன்சர் வரலாம், மெனப்பாஸ் ஓவர் ப்ளீடிங் இருக்கலாம். இது மாதிரி வந்து வியாதிகள் வந்து சில பேருக்கு முட்டி வலிகள் வரலாம், சில பேருக்கு தோல் வியாதிகள் வரலாம். எல்லாத்துக்கும் காரணம் மன அழுத்தம் தான். அது என்னமோ நிஜம். ஸோ அதனால் இந்த மன அழுத்தத்துக்கு இதெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து மன அழுத்தத்தில் கர்ப்பப்பை தொல்லை இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்தில் வந்துட்டு ஒரு பயிற்சி செய்யணும். சிம்மாசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போகும். அவங்கள வந்துட்டு மற்ற ஆசனங்களெல்லாம் செய்தாலும் சரி வராது. முட்டி வலி உள்ளவங்க வந்துட்டு பத்மாசனம், சுகாசனம், இது மாதிரி வந்துட்டு சிட்டிங் பொசிஷனில் இருக்கக்கூடிய வஜ்ராசனம், இது மாதிரியான ஆசனங்களை பண்ணால் முட்டி வலி போகும். இருதய சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளவங்க வந்து மூச்சு பயிற்சி பண்ணுவது நல்லது. சிவியரான ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க நல்ல மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி மட்டும் பண்ணாலே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். லிவர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வந்துட்டு பச்சிமோசாசனம் செய்கிறது நல்லது. யோக ரீதியாக நம்ம உடம்புல வந்து எங்கே போய் தாக்குன்றது தெரியாது. ஒரு மனுஷனுடைய ம என்ன அழுத்தங்கள் வந்துட்டு போய் ஒரு இடத்துல கலெக்ட் ஆகிடும். அது மனுஷனுக்கு மனுஷன் டிஃபர் ஆகும். சில பேருக்கு தலைவலி வரும், சில பேருக்கு கை குடைச்சல் இருக்கும், சில பேருக்கு வந்து தலை முடி உதிரும், சில பேருக்கு தலையில் டாண்ட்ரஃபாக இருக்கும், சில பேருக்கு பார்வை குறைபாடுகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ கண் குறைபாடு உள்ளவங்களுக்கு நேத்திர பயிற்சின்னு இருக்குது யோகாவில், அதை செய்யணும்.
அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது, என்ன மாதிரியான மன அழுத்தம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்துட்டு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கூட நீங்கள் கேட்டுக்கலாம். நல்லா நல்ல பயிற்சியாளர்களை சந்தித்து. அப்படி இல்லைன்னா எங்களுடைய ஃபோன் நம்பருக்கும் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா, உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அதுக்குரிய ஆசனங்களை சொல்லுவோம். நீங்கள் அதை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதில் அந்த துன்பத்திலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் விடுதலை பெறலாம். ஆனால் பொதுவாகவே நம்ம கண்ணை மூடின்னு இருந்தால் தியானம்னு நம்ம நினைப்போம். நம்ம வந்துட்டு இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி சொல்கிற மன அழுத்தத்தை போக்குறதுக்கு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து கவனிங்க. எது மாதிரியான எண்ணங்கள் வருது, எந்த ஏன் வந்து அந்த எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு வருது அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் எண்ண ஓட்டத்தை கவனிச்சிங்கனாலே உங்களுடைய மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் அப்படி எனக்கு அதிகமாகுது, அது மாதிரி கவனிக்கும் பொழுதோ இல்லை சிந்திக்கும் பொழுதோ என்னை உள்நோக்கி பார்த்தல்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே செல்ஃப் சூப்பர்வைசிங், நம்மளை நாமே உற்று நோக்குது, என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி என்ன பண்ணோம், என்ன பண்ணாமல் விட்டோம், இதெல்லாம் வந்துட்டு நம்மளை நாமே வந்து திட்டமிடுதலுக்கு செயல்படுத்தும். அதை தான் வந்து தியானன்றது சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான தியானங்கள் அது இல்லை, அது மனதுக்கு அப்பாற்பட்ட பயிற்சி. அதை வந்து எளிதில் ஆரம்பிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி போலியான தியான பயிற்சிகள் தான் பெரும்பாலான இடத்துல வந்து கொடுக்கப்படுது. அது வந்து பலன் கொடுக்காது. அதுக்கு நீங்கள் பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா உங்களை நீங்கள் உற்று நோக்குதல் தான். உங்களை பற்றி நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கணும். இந்த நடுநிலைமையை வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கடினம். எனவே வந்து மற்றவர்கிட்ட இருக்கலாம். உங்களுடைய மனநல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஷார்ட்டாக வந்துட்டு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களால் ஆன உதவிகளை அதுக்குரிய தீர்வுகளையும் வந்து உங்களுக்கு பதில் அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.